வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு கன்னியாகுமரி அதிவிரைவு மற்றும் கொல்லம் விரைவு ஆகிய ரயில்கள் ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கோவை பொள்ளாச்சி இடையே வாரத்தில் 6 நாட்கள் இயக்கப்படும் விரைவு ரயிலானது இனி வாரத்தில் 7 நாட்களும் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தூத்துக்குடியிலிருந்து வெள்ளம் வடிந்த பிறகு வழக்கமான ரயில் போக்குவரத்து இன்று முதல் துவங்கி இருக்கிறது. மற்றும் மேல்மருவத்தூரில் கூடுதலாக ஒரு விரைவு ரயிலும் சென்னை கொல்லம் இடையே சபரிமலை சிறப்பு ரயிலும் இயக்கப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்ரீரங்கத்தில் நடைபெறும் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சென்னை எழும்பூர் கன்னியாகுமரி சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலும் சென்னை எழும்பூர் கொல்லம் மெயில் எக்ஸ்பிரஸ் ரயில்களும் டிசம்பர் 22 மற்றும் 23 ஆகிய 2 நாட்களும் ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்தில் நின்று செல்வதற்கு தெற்கு ரயில்வேயானது அனுமதி வழங்கியிருக்கிறது. 12633 12634 என்று அழைக்கப்படும் சென்னை எழும்பூர் கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் இரு மார்க்கத்திலும் சென்னையிலிருந்தும் கன்னியாகுமரியிலிருந்தும் டிசம்பர் 22 மற்றும் 23 ஆகிய 2 நாட்களும் ஸ்ரீரங்கத்தில் நின்று செல்லும். அதே போலவே 16101 16102 என்று அழைக்கப்படும் சென்னை எழும்பூர் கொல்லம் எக்ஸ்பிரஸ் ரயிலும் ஸ்ரீரங்கத்தில் 2 நாட்கள் நின்று செல்லும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே போலவே கோயம்புத்தூர் பொள்ளாச்சி இடையே இயக்கப்பட்டு வரும் 06419 06420 என்று அழைக்கப்படும் சிறப்பு எக்ஸ்பிரஸ் ரயிலானது தற்போது வாரத்தில் 6 நாட்கள் மட்டுமே இயக்கப்பட்டு வருகிறது. கோயம்புத்தூரிலிருந்து சனிக்கிழமை மாலையிலும் அதே போல பொள்ளாச்சியிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலும் இந்த ரயிலானது இயக்கப்படாமல் இருந்தது. இனி வருகின்ற டிசம்பர் 25ஆம் தேதி முதல் இந்த ரயில் தினமும் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான காரணம் நம் அனைவருக்குமே தெரியும். கோவை பொள்ளாச்சி இடையே புதிய பயணிகள் ரயில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இதனால செம்மொழி எக்ஸ்பிரஸோட ரேக்கை தான் இந்த ட்ரெயினுக்கு யூஸ் பண்ண போறாங்க. முன்னாடி இதுக்கு டெடிகேட்டடா 12 அன்ரிசர்வ் கோச்சஸ் இருந்துச்சு. ஸோ அதை மெயின்டெனன்ஸ் பண்ணணுங்கிற ஒரு விஷயத்துக்காக இந்த ரயிலை வாரத்தில் 6 நாட்கள் இயக்கிட்டு வந்தாங்க. இப்போ இந்த ரயிலுக்கு டெடிகேட்டடா இந்த செம்மொழி எக்ஸ்பிரஸோட ரேக் வந்து ரன் பண்ண போறாங்க. அதனால இனிமேல் வருகின்ற டிசம்பர் 25 திங்கட்கிழமை முதல் வாரத்தில் 7 நாட்களும் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 12 ஸ்லீப்பர், 4 அன்ரிசர்வ்டு, 2 SLRD சேர்த்து மொத்தமாக 18 முன்பதிவில்லாத பெட்டிகளுடன் இந்த ரயில் இயக்கப்பட உள்ளது. இதே போலவே தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட பெருவெள்ளமானது தற்போது வடிய துவங்கி திருநெல்வேலியிலிருந்து ரயில் சேவைகளானது வழக்கமாக இயக்கப்பட்டு வருகிறது. திருச்செந்தூர், தூத்துக்குடி ஆகிய 2 பகுதிகளிலும் ரயில் சேவையானது துவங்கப்படாமல் இருந்தது. இன்றைய தினம் டிசம்பர் 21 முதல் தூத்துக்குடியிலிருந்து வழக்கமான ரயில் போக்குவரத்தானது துவங்கி இருக்கிறது. முதல் ரயிலாக மைசூர் எக்ஸ்பிரஸ் ரயிலானது தூத்துக்குடியிலிருந்து இயக்கப்பட்டிருக்கிறது. அதே போலவே டிசம்பர் 21 சென்னையிலிருந்து புறப்படும் ரயில் தூத்துக்குடி வரை இயக்கப்பட உள்ளது. அதே போலவே நாளை தினம் டிசம்பர் 22 தூத்துக்குடியிலிருந்து சென்னை எழும்பூருக்கு முத்துநகர் எக்ஸ்பிரஸ் ரயிலானது இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் முதல் வழக்கமான ரயில் போக்குவரத்து தூத்துக்குடியிலிருந்து துவங்கப்பட்டிருக்கிறது. திருச்செந்தூருக்கான ரயில் போக்குவரத்து துவங்கப்படும் தேதியை பின்னர் அறிவிப்பாங்க. ஏன்னா பல்வேறு இடங்களில் ரயில் தண்டவாளங்கள் அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. அந்த முழு வழித்தடத்தையும் மீண்டும் சீரமைத்து எப்போது பயன்பாட்டிற்கு கொண்டு வருகிறார்கள் அப்போதுதான் திருச்செந்தூருக்கான ரயில் போக்குவரத்து துவங்கப்படும். அதுவரை திருநெல்வேலியிலிருந்து பாலக்காடு எக்ஸ்பிரஸ், அதே போல செந்தூர் எக்ஸ்பிரஸ் போன்ற ரயில்கள் இயக்கப்படும். இதே போலவே திருநெல்வேலியிலிருந்து சென்னை எழும்பூருக்கு இயக்கப்பட்டு வரும் வாராந்திர சிறப்பு ரயிலுக்கு மேல்மருவத்தூர் நிறுத்தமானது வழங்கி இருக்கிறாங்க.
Train number 06069 06070 Tirunelveli Chennai Egmore special. இந்த சிறப்பு ரயிலானது கோவில்பட்டி, விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, பட்டுக்கோட்டை, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், மயிலாடுதுறை, விழுப்புரம் வழியாக இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயிலானது சென்னை எழும்பூரிலிருந்து நாளைய தினம் டிசம்பர் 22 முதல் ஜனவரி 19 வரை சென்னை எழும்பூரிலிருந்து மாலை 3 மணிக்கு புறப்படும் ரயிலானது மேல்மருவத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து மாலை 4:23க்கு நின்று 4:25க்கு புறப்படும். அதே போலவே திருநெல்வேலியிலிருந்து புறப்படும் ரயிலானது டிசம்பர் 28 முதல் ஜனவரி 18 வரை காலை 6:18ற்கு மேல்மருவத்தூரில் நின்று 6:20 மணிக்கு புறப்பட்டு சென்னை எழும்பூர் நோக்கி செல்லும் அப்படின்னு தெற்கு ரயில்வே சார்பாக அறிவித்திருக்கிறாங்க. முன்பதிவு செய்வோர் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். அதே போலவே சபரிமலை சீசனை முன்னிட்டு சென்னை எழும்பூர்லேருந்து கொல்லத்திற்கு 2 நாட்களுக்கு சிறப்பு ரயிலை கோவை வழியாக இயக்குவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. டிசம்பர் 22 மற்றும் 24 ஆகிய 2 நாட்களும் சென்னை எழும்பூரிலிருந்து இரவு 11:55ற்கு புறப்படும் ரயிலானது கொல்லத்திற்கு மறுநாள் மாலை 4:30 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் கொல்லத்திலிருந்து டிசம்பர் 23 மற்றும் 25 ஆகிய 2 நாட்களும் இரவு 7:35ற்கு புறப்படும் ரயிலானது சென்னை எழும்பூருக்கு மறுநாள் மதியம் 12 மணிக்கு வந்து சேரும். சென்னை எழும்பூரிலிருந்து பெரம்பூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், பாலக்காடு, திருச்சூர், ஆலுவா, எர்ணாகுளம் டவுன், எட்டுமனூர், கோட்டயம், சங்கனாசேரி, திருவல்லா, செங்கனூர், மாவேலிக்கரா, காயம்குளம், கருநாகப்பள்ளி, சாஸ்தங்கோட்டா ஆகிய ரயில் நிலையங்கள் நின்று இந்த ரயிலானது கொல்லத்திற்கு 2 நாட்கள் சபரிமலை சிறப்பு ரயிலாக இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.